ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது 12th லெசன்ல இருந்து நேம் ரியாக்ஷன், இம்பார்ட்டன்டான name reaction Clemmensen reduction, Clemmensen ஒடுக்கம். இல்லை நான் யார் எடுத்துக்க போறேன் அப்படின்னு பார்த்தோம்னா அசிட்டால்டிகைடு. அசிட்டால்டிகைட்னா CH3C double bond OH. So acetaldehyde அப்படிங்கிறது இதோட கமர்ஷியல் நேம் தான், வணிக ரீதியான பேர் தான். ஐயூபக் நேம் என்ன? ரெண்டு கார்பன் இருக்கு. ஸோ என்ன வரும்? ஈத்தேன்னு சொல்லணும். அதில் ஆல்டிகைடு ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கனால இ கட் பண்ணிட்டு என்ன முடிக்கணும்? ஏஎல்ல முடிக்கணும். ஸோ பேர் என்னது? எத்தனல். ஓகேவா? இதோட யார் ரியாக்ட் பண்ண வைக்க போறேன்னா ரியேஜென்ட். ரியேஜென்ட்னா இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் சிங்க் மெர்க்குரி கான்சன்ட்ரேட்டட் HCl. Okay, அந்த ரியேஜென்ட் பார்த்தோன்னே உங்களுக்கு எதுதான் தெரியணும்? கிளமன்சன் ரிடக்ஷன்னு கண்டுபிடிக்க தெரியணும். ஓகேவா? இதில் 4 molecules of hydrogen add பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா C double bond O group வந்துட்டு CH2O மாறும். அவ்வளோதான். அப்போ என்ன ஆயிரும்? CH3, இது CH2ன்னு மாறுதுன்னா இங்கே ஒரு ஹைட்ரஜன் இருக்கு. ஸோ அதோட சேர்ந்து என்னவா மாறிடும்? CH3யா மாறிடும். ஸோ இதோட பேர் என்னது? ஈத்தேன். சிங்கிள் பாண்டு தானே இருக்கு, அப்போ ஏன் தானே முடிக்கணும். ஸோ ஈத்தேன். ஓகேவா? ப்ளஸ் சைட் யார் உருவாயிருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா வாட்டர் மாலிகுல் ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ இதே இதில் ஆல்டிகைட்லேருந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்? அல்கேன் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இன்னொன்று கீட்டோன் ஒரு எடுத்துக்கிறேன். அதாவது அசிட்டால்டிகைட் மாதிரி யார் எடுத்துக்க போறேன்? அசிட்டோன் எடுத்துக்க போறேன். ஸோ அசிட்டோன் அப்படிங்கிறது commercial name, but IUPAC name என்னது? 3 கார்பன் இருக்கு. ஸோ ஈத்தேன், சாரி 3 கார்பன் என்ன என்னது? ப்ரொப்பேனு. பட் கீட்டோன் ஃபங்க்ஷனல் குரூப்புங்கிறனால என்ன முடிக்கணும்? ஓஎன்இல முடிக்கணுமா நேமு? ஸோ இயை கட் பண்ணிட்டு ONE. So இதோட பேர் என்ன பேரு? ப்ரொப்பனோன். ஏன் 4 molecules of hydrogen add பண்ணோம்? ரிடக்ஷனா, அதனால அடிஷன் ஆஃப் ஹைட்ரஜன். ஓகேவா? ஸோ ரியேஜென்ட் யாரு? Zinc mercury concentrated HCl. Same conversion தான். என்ன ஆக போகுது? CO group வந்துட்டு CH2வா மாறப்போகுது. அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? CH3 CH2 CH3. Side product யாரு? Water molecule. So 3 carbon இருக்கு. அப்போ என்ன பேர் வரும்? Methane, ethane, propane. உங்களுக்கு வேற ஏதாவது ஆல்டிகைடு கீட்டோன்ஸ் இதை வந்து உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சு உங்களுக்கு எழுத தெரியுதான்னு பார்த்துட்டு இந்த ரியேஜன் மட்டும் கொடுத்துட்டு இல்லை என்னென்ன ஐடென்டிஃபை பண்ண சொல்லுவாங்க. உங்களுக்கு டவுட்டே வேண்டாம், என்ன பண்ணிடலாம்? CO குரூப்பை மட்டும் CH2வா கன்வெர்ட் பண்ணிட்டு ஆன்சர் எழுதுங்க, கரெக்டாக இருக்கும். ஓகேவா? Thank you students. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.